அழகு இலா விளையாட்டுடையானை வணங்கி தமிழும் தமிழர்களும் நேசிக்கின்ற மொழி அழகி அவர்களே, புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் தலைவர் அவர்களே, எங்கள் பெண்குல தங்கமான செயலாளர் அவர்களே, நிர்வாகிகளே, சான்றோர் ஆன்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த லால்குடி ஜோதியின் அன்பான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, என்னோட நேரத்தை நாலு நிமிஷம் குறைச்சிருவேன்னு சொல்றீங்க. அந்த பயத்துலலாம் பேசல, இருக்கிற நாலு நிமிஷத்தை நல்லபடியா பேசிட்டு போயிடுறேன். கம்பராமாயணம் இத்துணை நூற்றாண்டுகள் கழித்து பேசு பொருளாக இருக்கிறது என்றால் காரணம் காப்பியத்தின் தன்மை அல்ல, கம்பனின் கவித்திறமை மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
ம்
வான்மீகியினுடைய ராமாயணத்தையும் கம்பனுடைய ராமாயணத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்றளவும் நாம் பேசுகிறோம் என்றால் அது கம்பனுடைய கவித்திறமை மட்டும்தான். நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேன். இன்றைய அளவில் இல்லத்தரசிகள் கூட தான் தோற்று குடும்பத்தை ஜெயிக்க வைக்கிறார்களா இல்லையா?
ம்
தான் தோற்று குடும்பத்தை ஜெயிக்க வைக்கிறார்கள். ஜெய் தான் ஜெயிக்கணும் அப்படின்னா குடும்பத்தை விட்டே போய்விடுவார்கள், அது வேற. சுருக்கமாக சொல்ல போனால் ஒவ்வொரு பெண்ணும் கணவனிடத்து தான் கொண்ட அன்பை பற்றி மட்டும் சிந்திக்கிறாளே ஒழிய தன் மீது கணவன் கொண்ட அன்பை பற்றி ஒரு நாளும் சிந்திப்பதே கிடையாது. நான் நல்லா அவரை பார்த்துக்கிறேனா, நல்லா சாப்பாடு போறானா, அவர் நல்லா பார்த்துக்கிறேனா, ஆரோக்கியமா இருக்காரா அப்படின்னு நினைக்கிறாங்களே ஒழிய என்ன அவர் நல்லா பார்த்துக்கிறாருன்னு ஒரு நாளும் சிந்திப்பதே கிடையாதுங்க.
பார்த்தா அப்படி நினைக்காம இருக்கோமா?
அது அவரவர் தான் சொல்லணும்.
ம் இதான் நான் சொல்றேனே.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ராவணனை கொன்று இலங்கையிலிருந்து சீதை வருகிறார். சீதை வர்றவ என்ன நினைப்போட வருவா? நம்ம கணவனை பார்க்க போறோம், சந்தோஷமா இருக்க போறோம், அவர் நம்ம கொண்டாட போறாரு அப்படின்னு தானே வர்ற வந்தா, இலங்கையிலிருந்து வந்தா.
ம்
என்ன கேள்வி கேட்கலாம் ராமன்? என்ன கேள்வி தெரியுமா கேட்டான்? உன்னை மீட்பான் பொருட்டு வரி தூர்த்தளிர் இன்னை மீட்டொரு படை அரக்கர் வேறற பின்னை மீட்டொரு பகை கடந்திலேன் பிழை என்னை மீட்பான் பொருட்டு இலங்கை எய்தினேன்.
ம் ம்
உன் மேல உள்ள பாசத்தினால உன்னை மீட்டு கொண்டு வந்தேன்னு நினைக்கிறியா? மனைவியை மாற்றான் கொல மாறு செய்து விட்டானே என்று இந்த உலகம் பழிக்கும், அதனாலதான் நான் உன்னை கொண்டு வந்தேன்.
ம்
ஒரு மனைவியை பார்த்து கணவன் பேசுற பேச்சா?
ம்
அதனாலதான் சொன்னேன், தான் கொண்ட அன்பை பற்றி மட்டும் சிந்திக்கிறாளே ஒழிய தன் மீது கொண்ட அன்பை பற்றி யோசிக்க சீதையும் யோசிக்கல, இன்னைக்கு உள்ள பேதையும் யோசிக்கல. இதுதான் பழமைங்கிறேன் நான். வந்தவளை என்ன கேட்கலாம்? விருந்துளவோ உரை வெம்மை எய்தினாய். நீ நல்லா சாப்பிட்டல்ல, அரக்கர் குலத்தினுடைய ராசதானியில் நல்ல விருந்து உண்டல்ல, அது மாதிரி எங்களுக்கு போடலான்னு வந்தியா? வெம்மை நீங்கினாய் அப்படிங்கிற வார்த்தையை கம்பன் பயன்படுத்தியிருக்கான். இதே வெம்மை வேண்டல்ங்கிற வார்த்தை தொல்காப்பியத்திலையும் இருக்கு. தொல்காப்பிய மரபு. வெம்மை நீங்கினாய் நான் என்ன தெரியுமா பொருள்? ஒரே வார்த்தையில சாகடிச்சிட்டாங்க சீதையை ராமன். என்ன வார்த்தை தெரியுமா சொன்னா? கணவன் இல்லையே என்ற கவலை இல்லாமல், தவித்தல் இல்லாமல் இருந்திருக்கிறாயா, இப்படி நீ இருந்தியா அப்படின்னு கேட்கிறானே, இது பழமையா? இன்று வரைக்கும் பழமையா தாங்க இருக்கு. ஏன் லேட்டு, எங்க போன கேட்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? இன்னொன்னு கேட்கிறேன், தங்களை பார்த்து கேட்கிறேன். ஜோதி சாப்பிட்டீங்களான்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லணும்? சாப்பிட்டேன் மேடம், இல்ல மேடம், ஏதோ ஒண்ணு சொல்லணும்.
ம்
மேடம் நான் நேத்தே வந்துட்டேன் அப்படின்னா நீங்க சிரிக்க மாட்டீங்க என்ன பார்த்து? அவன் கேட்ட கேள்விக்கு அவன் தகுந்த பதிலே சொல்லல.
ம்
நான் சந்தோஷமா இருந்தியா, ஏன் இருந்த அப்படின்னு கேட்டதுக்கு, நான் என்ன விட்டுட்டு நீ இருந்திருக்கல, உன்னை விட்டு நான் இருந்தேன்னு குறை சொல்றல்ல, அப்ப என்னை விட்டு நீ எப்படி இருந்த? அந்த பதில கூட கேட்கல. என்ன பதில் சொன்னா சொன்னா என்ன பார்த்து பெண் குல தலைவியான்னு கேட்டியே, இதுவரை நான் காத்து வந்த தர்மம், இதுவரை நான் காத்து வந்த நற்குண நற்செய்கைகள், இதுவரை நான் காத்து வந்த பதிவிரதா தர்மம் அத்தனையும் நீ அறிந்து கொள்ளாத காரணத்தினால் அத்தனமும் பைத்தியக்காரத்தனமா இருக்கேன். சீதையை கேட்டா, புருஷனை கேட்டா அந்த துணிவு வரல. ஏன் என்ன கேக்குற அப்படின்னு துணிவு வரலையே. இப்படி பதில் சொன்னா இது பழமையா தானே இருக்கு, இன்னும் பழமையா தானே இருக்கு. எதிர்த்து ஒத்த கேள்வி கூட கேட்டுக்கலாம்ல. எல்லாருமே பேசுனாங்க. மண்டோதரி இறந்து போனால், சீதை இறந்து போக தயாராக இருந்தால், நான் கேட்கிறேன் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், பெண்ணோட உசுறு அவ்வளவு எளிதா? இறந்து போவதுதான் ஒரே வழியா? இன்றைக்குள்ள பிரச்சனையை பற்றி கூட பேசுவோம் நம்ம. பெண்ணுக்கு பிரச்சனை சொன்ன தங்க மீன்கள் படத்துல அப்போ கூட டைரக்டர் ஆம்பளை பிள்ளைங்க பேசிக்கிற மாதிரி வைக்கல, பெண் பிள்ளைகள் பேசிக்கிற மாதிரி வச்சிருக்காரு. ரெண்டு பிள்ளை பெண் பிள்ளை, நாளைக்கு நான் சாக போறேன், அந்த பொண்ணு சொல்லும், நாளைக்கு நான் சாக போறேன். நான் சாக மாட்டேனே. ஏன் சாக மாட்டேன்? எங்க அம்மா நாளைக்கு பூரி சுடலான்னு சொன்னாங்க, பூரியை திருட்டு செத்து போலான்னு இருக்கேன். மண்டோதரி செத்து போனான்னு சொன்னாங்கல்ல, நான் கேட்கிறேன், தன் கணவன் மாற்றானுடைய மனைவியை நினைத்து கொண்டு அதனால் வந்த போரில் இறந்து போனான். இன்னைக்கு அவன் கணவன் இன்னொருத்திய நினைச்சிட்டு செத்து போனா என்ன சொல்லுவா? ஏண்டா ஏன் ஐயா மரியாதை இல்லாம பேசுறோம்னு வச்சுக்கோங்க, ஏயா இன்னொருத்திய மனசுல நினைச்சிருக்க நீ, உனக்கெல்லாம் நான் ஏன் அழணும், நான் ஏன் சாகணும்னு கேட்பான். இவங்க சொல்ற புதுமை பெண் மண்டோதரி என்ன சொல்றான்னா, நீ செத்து போவேன்னு தெரிஞ்சிருந்தா உனக்கு முன்னாடியே நான் செத்து போயிருப்பேன். எப்படி அழுகுறான்னா, அன்னையோ மண்ணையோ ஆடி கொடுத்தேன் கடுத்தவ அரக்கர் வேந்தன் பின்னையோ இருப்ப இறப்பது முன் பிடித்திருந்த, பின்னையோ இறப்பது முன் பிடித்திருந்த முன்னையோ முடித்தலையோ. கேட்டால, நீ செத்து போவேன்னு தெரிஞ்சா உனக்கு முன்னாடி நான் செத்து போயிருப்பேன்னு. இது பழமையா புதுமையா?
இது பழமையா புதுமையா? சீதையை கேட்போம், ராமனை கேட்போம், சீதையை கேட்க வேண்டாம். ராமன் என்ன சொன்னா, நீ வந்த உடனே செத்து போ. இவ்வளவு நாள் பிரிந்திருந்த மனைவியை பார்த்து செத்து போன்னு சொல்லலாமா? அவன் சொல்றான், சேதியா நின்றது உன் ஒழுக்கம் செய்வது சாதியால் என்ற நின் இரக்கதோர் நெறி. இரக்கதோர் நெறி. உனக்கு என்ன உரிமை இருக்கு? கட்டின பெண்டாட்டியை பார்த்து சாவ சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? சாதியா என்றதோர் இரக்கதோர் நெறி போதியால் என்றனன் புலவர் எய்தினான்னு சொல்லி சொல்றீங்களே, கம்ப ராமாயணத்துல இந்த வரிகள் இருக்குல்ல. செத்து போன்னு சொன்ன உடனே இந்த அம்மா செத்து போறதுக்கு தயாரா லக்ஷ்மணனை தீமூட்ட சொல்றாங்களே, இது பழமையா இது புதுமையா? ஒத்த கேள்வி கூட கேட்கலையே. கணவனை பார்த்து ஒத்த கேள்வி கூட, ஒரு கேள்வி கேட்டுக்கலாம்ல, கேட்ட கேள்விக்கு சரியான பதில். இப்பவும் அந்த நிலைமை தாங்க இருக்கு. அந்த அம்மா கணவன் ஏதாவது திட்டுனா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி அழுக மாட்டாங்க. என்ன அங்கே கேட்டாங்க, என்னை இங்கே கேட்டாங்க, ஏன் கிரகம் உம்மை வந்து கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய, ஒரு சில பெண்களிடத்து அந்த பழமை ஒரு நாளும் மாறுவதே கிடையாது. தான் சிந்திப்பது பற்றி யோசிப்பதே கிடையாது. ஆகவே எந்த விதத்தில் பார்த்தாலும் நடுவர் அவர்களே, மொழி அழகி அவர்களே, கம்பன் காட்டும் பெண்கள் பழமையின் வார்ப்புகளே, பழமையின் வார்ப்புகளே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சில கேள்விகளை வேம்பு பாலா தனக்கே உரிய கூர்மையான சொல்லாடலை வைத்து கேட்டிருக்கிறார்கள். மன்றம் அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தது. நியாயமா செத்துப்போ அப்படின்னு காத்திருந்த மனைவியை பார்த்து கேட்கலாமா? வெம்மை நீங்கினாய் என்று பேசலாமா? இன்னொரு ஒரு க பெண்ணை நினைத்து கொண்டு அதனால் வீட்டை, நாட்டை, குழந்தைகளை கொன்று குவித்த, துரோகம் இழைத்த ஒரு கணவனின் உடல் மீது விழுந்து நீ இப்படி செத்து போயிருப்பேன்னு சொன்னா உனக்கு முன்னாலே நான் செத்து போயிருப்பேனேன்னு சொல்லி மேலே விழுந்து.